தம்பி உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறந்த நாள் விழா. அவருக்கு பிறந்த நாள் கொண்டாடுவதில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எல்லா அமைப்பும் நான் முந்தி நீ முந்தி என்று போட்டி போட்டுக்கொண்டு உதயநிதியின் பிறந்த நாளை அன்னை தமிழகத்தின் எட்டு திசையிலும் பதினாறு கோணங்களிலும் நாளும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உதயநிதியின் பிறந்த நாளை கொண்டாடினால் ஏதாவது கிடைக்கும் என்ற சுயலாபம் கருதி கொண்டாடுகிறார்களா? உதயநிதியின் பிறந்த நாளை கொண்டாடினால் நாமும் ஒரு நாள் உயரமான இடத்தில் வந்து உட்கார்ந்து விடலாம் என்று கனவு கண்டு கொண்டாடுகிறார்களா? உதயநிதியின் பிறந்த நாளை கொண்டாடினால் அரசியலில் ஏதாவது ஆதாயம் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையில் கொண்டாடுகிறார்களா? ஏன் இப்படி கொண்டாடுகிறார்கள் என்று எதிரிகளுக்குள்ளேயே ஒரு கேள்வி இன்றைக்கு எழுந்து கொண்டிருக்கிறது. உதயநிதியின் பிறந்த நாளை நாங்கள் கொண்டாடுகிறோம் என்றால் நூறாண்டு கால ஆகிறது திராவிட இயக்கம் தொடங்கி. திராவிட இயக்கத்தின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகிற நேரத்தில், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பவள விழாவை நாங்கள் கொண்டாடுகிற நேரத்தில் தம்பி உதயநிதியின் பிறந்த நாளை கொண்டாடுகிறோம் என்றால் எங்கள் இயக்கத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்கு ஒரு தலைவன் கிடைத்திருக்கிறான் என்ற நம்பிக்கையில் நாங்கள் கொண்டாடுகிறோம். லிபியாவில் ஒரு விடுதலை வீரன் இருந்தான். அவனுடைய பெயர் உமர் முக்தார். நான் கல்லூரி மாணவனாக இருந்த பொழுது உமர் முக்தார் குறித்து ஒரு திரைப்படம் வந்தது. அந்த படத்தை நான் ஒரு முறைக்கு பல முறை என்னுடைய இளைய வயதில் நான் பார்த்தேன். அவன் லிபியாவிற்கு விடுதலை கேட்ட காரணத்தினால், அவன் சமரசம் செய்து கொள்ளாமல் போராடியதால் வல்லாதிக்கம் அவருக்கு மரண தண்டனை விதித்தது. மரண தண்டனையை நிறைவேற்றுவதற்கு அவரை தூக்கு மேடையில் நிறுத்தினார்கள். அவன் மரண மேடையில் நிற்கிறான். தூக்கு தண்டனை நிறைவேற்றுகிற நேரத்தில் உமர் முக்தாரிடம் வந்து ஒருவன் கேட்டான், வாட்ஸ் your last desire, உன்னுடைய கடைசி ஆசை என்ன என்று கேட்டான். மரண தண்டனை கைதிகளிடம் தூக்கு தண்டனை நிறைவேற்றுவதற்கு முன்னால் இப்படி ஒரு கேள்வியை கேட்பார்கள். உன்னுடைய கடைசி ஆசை என்னவென்று ஒரு தாயிடத்தில் கேட்டால் அவள் என்னுடைய புதல்வனை கண்களிக்க காண வேண்டும் என்பாள். ஒரு வயது முதிர்ந்த கைதியிடம் கேட்டால் எந்த வலியும் இல்லாமல் என்னை சாகடித்து விடுங்கள் என்பான். ஒரு இளைஞனிடத்தில் கேட்டால் என்னை விடுவிப்பதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்று கேட்பான். ஒரு எழுபது வயதை கடந்த லிபியாவின் விடுதலை வீரன் Umar Mukhtar what's your last desire என்று கேட்ட பொழுது, நான் ஓதிக்கொண்டிருக்கிற திருக்குர்ஆனை எனக்கு தாருங்கள் என்று கேட்டான். திருக்குர்ஆன் அவருடைய கையில் கொண்டு கொடுக்கப்பட்டது. அவர் திருக்குர்ஆனை படிக்க வேண்டும், இல்லாவிட்டால் ஓத வேண்டும். என்னுடைய கண்ணாடியை தாருங்கள் என்று கேட்டார். என்னுடைய கண்ணாடியை தாருங்கள் என்று அவர் கேட்ட நிலையில் அவருடைய கண்ணாடி எடுத்துக்கொண்டு அவருடைய பெயரன் மரண மேடை நோக்கி ஓடி வருகிறான். இதை உமர் முக்தார் பார்க்கிறார். அப்பொழுது உமர் முக்தார் சொல்லுகிறார், we will never surrender, we will either win or die, we have the next generation to fight, the generation after and next. நான் எதிரிகளிடத்திலே சமரசம் செய்து கொள்ள தயாரில்லை, வல்லாதிக்கத்திடத்திலே நான் மண்டியிடப் போவதில்லை. அடுத்த தலைமுறைக்கு என்னுடைய லட்சியத்தை கடத்துவதற்கு இதோ என்னுடைய பெயரன் வந்து கொண்டிருக்கிறான், ஆகவே நான் இந்த மரணத்தை மகிழ்ச்சியோடு ஏற்கிறேன் என்று அன்றைக்கு உமர் முக்தார் சொன்னான் என்றால், எங்கள் இயக்கத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்கு இதோ udhayanidhi stalin ஓடிக்கொண்டு வருகிறான் என்று நான் நம்புகிறேன். I never quite despair. நான் நம்பிக்கையோடும் சோர்வில்லாமலும் இருக்கிறேன். அந்த கடமையை அவர் செய்கிறார். அந்த கடமையை செய்வதற்கு ஒரு டெடிகேட்டட் பர்சனாலிட்டியாக அவர் இயங்குகிறார். வடக்கும் தெற்கும் கிழக்கும் மேற்கும் என்றவர் ஓயாது சுற்றுகிறார். பொதுமக்கள் கொடுக்கிற மனுக்களை பரிவோடு பார்த்து நடவடிக்கை எடுக்கிறார் நடவடிக்கை எடுக்கிறார். கழக தலைமை இடுகிற கட்டளையை நிறைவேற்றுவதில் அவர் எப்போதும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் வாங்குகிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணிக்கு ஒரு கோடி புதிய இளைஞர்களை சேர்த்துத்தா தலைவர் அண்ணன் ஸ்டாலின் கட்டளையிடுகிறார், சேர்த்து தருகிறார். மலரக்கூடாது என்று மறுக்கப்பட்ட மொட்டாக தாயின் மார்பகத்தில் பால் குடிக்க கூடாது என்று விலக்கப்பட்ட கன்றாக ஆயிரத்தி இருநூறு மதிப்பெண் பெற்றதற்கு பிறகும் ஆயிரத்தி இருநூறு மதிப்பெண்ணுக்கு ஆயிரத்தி ஒருநூத்தி எழுபத்தாறு மதிப்பெண் பெற்றதற்கு பிறகும் ஒரு மாணவி தன்னுடைய மருத்துவர் என்கிற கனவை நிறைவேற்ற முடியவில்லை என்று அவள் சாவின் மடியில் போய் விழுகிறாள். ஆகவே ஒரு கருப்பு சட்டத்தின் மூலம் ஒரு அடக்குமுறை ஆட்சி கல்வியில், வேலை வாய்ப்பில் கடைத்தட்டில் இருக்கிற மக்களை கரை சேர விடாமல் தடுப்பதற்கு போடுகிற இந்த நீட் என்கிற கொடுமையை எதிர்த்து இன்றைக்கு ஒரு கோடி கையெழுத்தை பொதுமக்களிடத்தில் பெற்று குடியரசுத் தலைவரிடத்தில் udhayanidhi stalin கொடுக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற ஐந்தாவது தலைமுறையை லட்சிய ரீதியாக வார்க்க வேண்டும் என்று ஸ்டாலின் விரும்புகிறார். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு முரசொலியின் கடைசி பக்கத்தை பாசறை பக்கம் என்று ஒதுக்குகிறார். அந்த பாசறை பக்கத்தில் கழகத்தின் முன்னோடிகள் சிந்திய கண்ணீர், வடித்த இரத்தம், அவர்கள் சுமந்த சிலுவை, அவர்கள் பட்ட பாடு இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு தெரியாது. அன்றைக்கு ஒரு நாள் பேசினான். தலைவர் கலைஞருக்கே அவன்தான் ஆதர்சமாக இருந்தான். அவனுடைய பேர் பட்டுக்கோட்டை அழகிரிசாமி. ஒரு இராணுவ வீரனாக பணியாற்றி அந்த இராணுவ வீரன் வேலையை உதறி எறிந்துவிட்டு பெரியாரின் லட்சியங்களை நிறைவேற்றுவதற்கு இந்த நாட்டின் மேடைகளில் அவன் மூறி முழங்கினான். பட்டுக்கோட்டை அழகிரிசாமி பேசுகிறான் என்றால் சனாதன கிடங்கு உடைந்து நொறுங்கும். பட்டுக்கோட்டை அழகிரி பேசுகிறான் என்றால் வைதீக பள்ளத்தாக்கில் இடி விழும். அவன் பேச ஆரம்பிக்கிறான் என்றால் ஒரு பூகம்பம் வெடித்தது போல் ஒரு எரிமலை வெடித்து சிதறி உலகத்தின் செல்வம் கொளுத்த பாம்பி நகரம் உரித்தெரியாமல் அழிந்தது போல் அழியும். அப்படி பேசுவான் பட்டுக்கோட்டை அழகிரிசாமி. அந்த பட்டுக்கோட்டையின் அழகிரிசாமியின் வரலாறு இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு தெரியாது. பாசறை பக்கத்தில் என் தம்பி உதயநிதி என்னுடைய பிள்ளைகளுக்கு இன்றைக்கு அவன் கற்றுத் தருகிறான். மாயவரம் நடராசனை இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு தெரியுமா? தெரியாது. அவர் பெரியாரின் பெரும் தொண்டர். சட்டமன்றத்தில் அதிக கேள்வி கேட்டவன் மாயவரம் கிட்டப்பா. அவனை இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு தெரியுமா? தெரியாது. சேது நாட்டு செல்லக்கிளியே நீ பறந்து போய்விட்டாயா என்று எஸ் எஸ் தென்னரசு கண்ணை மூடிய பொழுது கதறி அழுதார் கலைஞர். அந்த எஸ் எஸ் தென்னரசுவின் வரலாறு இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு தெரியுமா? தெரியாது. அதையெல்லாம் இன்றைக்கு பாசறை பக்கத்தில் தம்பி உதயநிதி என்னுடைய மகனுக்கு அவன் கற்றுத் தருகிறான். இன்னும் சொல்லப்போனால் ஒரு கொள்கைக்காக நோ காம்ப்ரமைஸ், சமரசம் செய்து கொள்ளாமல் அவன் உறுதியாக நிற்கிறான். அலங்காரமான பேச்சில்லை, ஒரு எடுப்பான உடை இல்லை, ஒரு ஒரு சாமானியன் அணிகிற செருப்பு, ஒரு டிஷர்ட், அந்த தோற்றத்தில் வருகிறார். உலகத்தின் வரலாற்றை உள்ளங்கையில் பதிவு செய்து கொண்டு தாழ்ந்த தமிழகத்தை தலைநிமிர வைப்பதற்கு என்னுடைய தந்தைக்கு துணையாக இருக்கிறேன் என்பதை விட என்னுடைய தலைவனுக்கு துணையாக இருக்கிறேன் என்கிற கடமை உணர்வோடு அவர் இயங்குகிறார். இளைஞரணி என்பது ஆளுக்கு விழுது, அது வாழைக்கு கன்றல்ல. அவர் ஒரு ஆளுக்கு விழுதாக இருக்கிறார். தமிழ்நாட்டு அரசியலில் அவருடைய வருகையும் அவருடைய வளர்ச்சியும் காலத்தின் கட்டாயம். அது பல பேருக்கு இன்றைக்கு எரிச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே udhayanidhi stalin இன்றைக்கு பேசு பொருளாகி இருக்கிறார். அவருடைய நடவடிக்கைகளால், அவருடைய அணுகுமுறைகளால் அது தமிழ்நாட்டு அரசியலில் சாத்தியமாகி இருக்கிறது. முதல்வர் ஸ்டாலினுடைய மகன் என்பதற்காக அல்ல, அவர் பேசு பொருளாகி இருப்பது காரணம் தீர்ந்து போகாத திராவிட இயக்கத்தின் அடிப்படை கொள்கைகளின் மீது அவருக்கு அழுத்தமான பற்று இருக்கிறது என்பதை விட அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற செயல்வேகம் இருக்கிறது. இங்கே உரையாற்றிய அருண், இங்கே உரையாற்றிய தவ்வி திவ்யா, அவர் ஒரு பொறியியல் கல்லூரியினுடைய ஆங்கில பேராசிரியர். தம்பி அருண், தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு. விஜய் தொலைக்காட்சி நடத்திய பேச்சு போட்டியில் நான் நடுவராக இருந்த அரசியல் சுற்றில் அவன் கலந்து கொண்டவன். இன்றைக்கு வேர்ச்சொல் அகராதியை இன்றைக்கு தேடிக்கொண்டிருக்கிற ஒரு ஆய்வாளன். இவர்களை யாருக்கு தெரியும்? திராவிட முன்னேற்ற கழகத்தில் அடுத்த தலைமுறைக்கு சொற்பொழிவாளர்கள் தேவைப்படுகிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டதற்கு பிறகு பேச்சு போட்டி என் உயிரின் மேலான என்ற தலைப்பில் என்று அறிவித்தார் தம்பி udhayanidhi stalin.
உலக வரலாற்றில் திமுக நிகழ்த்திய இந்த அதிசயத்தை இதுவரைக்கும் எந்த இயக்கமும் நிகழ்த்தவில்லை. பேச்சு போட்டிக்கு அழைப்பு விடுத்தவுடன் பங்கு கொள்வதற்கு பெயர் தந்தவர்களின் எண்ணிக்கை எழுபதனாயிரம் பேர். மாவட்ட தலைநகரங்களில் பேச்சு போட்டி, அதிலே தெரிந்தெடுக்கப்பட்டவர்களை மண்டல அளவில் பேச்சு போட்டி, மண்டல அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தொள்ளாயிரத்தி மூன்று பேர். எழுபதனாயிரம் பேரில் தொள்ளாயிரத்தி மூன்று பேரை நாஞ்சில் சம்பத் உட்பட்ட நடுவர்கள் தேர்வு செய்கிறோம். அவர்களுக்கு வகுப்பெடுக்க சொன்னார் உதயநிதி. நான் திருவண்ணாமலையில் வகுப்பெடுத்தேன். கடைசியில் நூற்றி எண்பத்தி ரெண்டு பேரை நாங்கள் தெரிவு செய்தோம். அதிலே இவர்கள் இருவரும் வருகிறார்கள். நூற்றி எண்பத்தி ரெண்டு பேரையும் தலைநகர் சென்னையில் தியாகராய நகர், சர்பிடி தியாகராய நகரில் அன்பகத்தில் இறுதி பேச்சு போட்டி மூன்று பேரை தெரிவு செய்தோம். இன்றைக்கு நூற்றி எண்பத்தி ரெண்டு சொற்பொழிவாளர்கள் திமுகவினுடைய பிரச்சாரகர்களாக இன்றைக்கு பணி நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு பிரச்சார செயலாளர் செய்ய வேண்டிய கடமையை என் தம்பி udhayanidhi stalin செய்தார். அதை பொறுப்புணர்ந்து செய்தார். அடுத்த தலைமுறைக்கு எங்கள் இயக்கத்தினுடைய வேரை பற்றியும் தெரியாது, விழுதை பற்றியும் தெரியாது. இந்த நாட்டில் எங்களினுடைய மூலத் தலைவர் டாக்டர் நடேசனார். இந்த நாட்டில் சமூக நீதி பற்றி பேசுகிறோம். அன்றைக்கு தென் தமிழகத்திலிருந்து கல்லூரியில் படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு தலைநகர் சென்னைக்கு ஒரு தேசாந்திரியாக புறப்பட்டு வந்தான். அவன் சென்னைக்கு வந்து விட்டான். கல்லூரியில் படிப்பதற்கு இடம் கிடைத்து விட்டது, தங்குவதற்கு இடமில்லை. தங்குவதற்கு இடம் தரமாட்டார்கள். அன்றைக்கு இருந்த ஹோட்டல் எல்லாம் பிராமணாள் ஹோட்டல் என்றுதான் பெயர் இருக்கும். அந்த ஹோட்டலில் போய் சாப்பிடுவதற்கு அவனுக்கு அனுமதி இல்லை. பச்சையப்பன் முதலியாரே கூவத்தில் குளித்துக் கொண்டுதான் கல்லூரிக்கு வந்தார். அப்படி உணவு மறுக்கப்பட்டது, தங்குகிற இடத்திற்கு அனுமதி இல்லை. டாக்டர் நடேசனார் வந்தார். வெட்ட வடிவானத்தில் விடிவெள்ளி பூத்ததைப் போல வெள்ளருக்கம் காட்டில் முல்லை மலர் பூத்ததைப் போல வந்தார். த டிராவிடியன் ஹாஸ்டல் என்று ஒன்றை தொடங்கினார். அந்த டிராவிடியன் ஹாஸ்டலில் நம்முடைய இயக்கத்தினுடைய ஆதாரம் அங்கேதான் இருக்கிறது. மாணவர்கள் வந்து சேர்ந்தார்கள். அவர்களுக்கு உணவு இலவசமாக வழங்கப்பட்டது. அந்த டிராவிடியன் ஹாஸ்டலில் படித்த மாணவர் தான் இந்தியாவினுடைய நிதித்துறை பினான்ஸ் மினிஸ்டராக இருந்த sir R K Shanmugam Chettiar. நடேசனாரை தொடர்ந்து டாக்டர் சர் பி டி தியாகராயர் வந்தார். இன்றைக்கு சென்னை சென்னை மாநகராட்சி பிரியா மேயர், அன்றைக்கு அந்த இடத்தை அலங்கரித்தவர் அவர். இன்றைக்கு நடைமுறைப்படுத்துகிற சத்துணவு திட்டத்திற்கு அகரம் எழுதியவர் அவர். தமிழ்நாட்டினுடைய தங்க மகுடம், முதலமைச்சர் என்ற மகுடம் அவரை தேடி வருகிறது. சர் பி டி தியாகராயர் சொன்னார், என்னையும் என்னுடைய சக தோழன் டி எம் நாயரையும் ஜவஹர்லால் நேருவும் ஜவஹர்லால் நேருடைய சீடர்களும் இழித்தும் பழித்தும் பேசுகிற இந்த காலத்தில் நான் இந்த மகுடத்தை ஏற்க விரும்பவில்லை, அதை இன்னொருவருக்கு பரிந்துரைக்கிறேன் என்று தன்னை தேடி வந்த முதலமைச்சர் மகுடத்தை தாரை வார்த்து கொடுத்தவர் வெள்ளுடை வேந்தர் சர் பி டி தியாகராயர். லண்டன் வட்டமேசை மகாநாட்டில் பேசியவர் டி எம் நாயர், புகழ்பெற்ற மருத்துவர். லண்டனிலே அவருடைய உயிர் பிரிந்தது. ஆகவே திராவிட இயக்கம் என்கிற இந்த நூற்றாண்டு விழா காணுகிற இயக்கத்திற்கு மூன்று தலைவர்கள் அன்றைக்கு முகம் தந்தார்கள், முகவரியாக இருந்தார்கள். இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு தெரியாது. தம்பி udhayanidhi stalin சொன்னார், இதை நாடு முழுக்க இருக்கிற இளைஞர்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும், பாசறை கூட்டங்கள் நடத்த வேண்டும், நீங்களும் உரையாற்ற வேண்டும் என்று. தமிழ்நாடு முழுவதும் நடந்த பாசறை கூட்டத்தில் நான் ஒரு வகுப்பெடுத்த ஒரு பேராசிரியரை போல நான் வகுப்பெடுத்தேன். இந்த அதிசயத்தையும் அந்த தம்பிதான் நிகழ்த்தினான். நூறாண்டு கால திராவிட இயக்க வரலாற்றில் ஒரு லட்சியம் சார்ந்து இயங்குகிற இளைஞனாக அவர் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். அவரை தமிழ்நாடு இன்றைக்கு ஆச்சரியத்தோடு பார்க்கிறது. அவருடைய பிறந்த நாளை நாங்கள் கொண்டாடுகிறோம். அன்றைக்கு இன்றைக்கு அவருக்கு பிறந்த நாள். இன்றைக்கு அவரோடு மல்லு கட்டுவதற்கு சில பேர் முன்வருகிறார்கள் என்பதை தம்பி அருணும் தங்கை திவ்யாவும் ஜாடை மாடையாக சொன்னார்கள். எதிரிகள் வரலாம், அறைகூவல்கள் வரத்தான் செய்யும். அடுத்த குருஷேத்திர யுத்தம் சமீபித்து விட்டது. ஆயுதங்களை எதிரிகள் கூர்தீட்ட ஆரம்பித்து விட்டார்கள். அன்றைக்கும் அப்படித்தான். தகடூர், இன்றைக்கு அது தருமபுரி, அந்த மண்ணை ஆண்ட மன்னவனுடைய பேர் அதிகமான். அதிகமானோடு சண்டைக்கு வர வேண்டும் என்று தொண்டைமான் விரும்பினான், ஆசைப்பட்டான், மல்லுக்கு நின்றான். தொண்டைமான் அதிகமானோடு சண்டைக்கு வருகிறான் என்ற செய்தி கேள்விப்பட்ட தகடூர் அவைக்களத்தின் புலவராக இருந்த ஔவை பெருமாட்டி தொண்டைமானிடத்தில் தூதுக்கு சென்றாள். அவள் தொண்டைமானை சந்தித்துவிட்டு சொன்னாள், நீ அதிகமானோடு சண்டைக்கு வர விரும்புகிறாய், அவனுடைய உலைக்களத்தை நீ போய் பார், அங்கே ஈட்டிகள் அதனுடைய நுனி முறிந்து கிடக்கும், அங்கே வாட்கள் தன் கைப்பிடியை இழந்து கிடக்கும், அங்கே அம்புகள் கூர்மையை இழந்து கிடக்கும், அவனுடைய உலைக்களம் முழுவதும் ஆயுதங்கள் எல்லாம் சிதைந்து சிதிலமாகி கிடக்கும். என்னவென்றால் அது பல போர்க்களை கண்ட ஆயுதங்கள். உன்னுடைய உலைக்களத்தில் இருக்கிற ஆயுதங்களை பார்க்கிறேன், நீ எண்ணெய் பூசி வைத்திருக்கிறாய், அதன் மேல் மயில் பீலி மாலை எண்ணி அணிந்து வைத்திருக்கிறாய், இவ்வே பீலி அணிந்து மாலை சூட்டி உன்னுடைய ஆயுதங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. அதிகமான உலைக்களத்தில் கிடக்கிற ஆயுதங்கள் பல கோர்க்களங்களை போர்க்களங்களை கண்டு நுனி சிதைந்து கிடக்கிறது. பல களங்களை கண்ட ஆயுதங்களோடு மாலை சூட்டி வைத்திருக்கிற ஆயுதங்கள் போருக்கு போகுமானால் உன்னுடைய நிலைமை என்னாகும் என்று யோசித்து பார் என்று தொண்டைமானிடத்தில் அன்றைக்கு ஔவை சொன்னாள். நாங்கள் பல போர்க்களங்களை கண்டவர்கள், பல ஆயுதங்கள் எங்கள் கையில் இருக்கிறது, ஆகவே புதிய ஆயுதங்களை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று அன்றைக்கு தொண்டைமானுக்கு நினைவூட்டினாள் ஔவை. அதைத்தான் நானும் இங்கே நினைவூட்டுகிறேன். ஆகவே போருக்கு நாம் தயாராவோம், அணிவகுப்பை பலப்படுத்துவோம், உதயநிதியின் பெயரை உச்சரித்துக் கொண்டு நாம் முந்தி எழுவோம். தாமதித்தால் எதுவும் நேரலாம். தோழர்களே, இந்த பூமி பந்தை உலுக்குங்கள் என்று நாம் முரசறைவோம். இது கார்த்திகை திங்கள், இது நவம் டிசம்பர் திங்கள் ஒரு யுத்த காலம் சமீபிக்கிற பொழுது அதை எதிர்கொள்வதற்கு நாம் அணியமாவோம். அதற்காகத்தான் தம்பியின் உதயநிதியின் பிறந்த நாளை என்னுடைய ஊக்கத்தையும் என்னுடைய உள்வலியையும் நிலைநிறுத்துவதற்கு நாங்கள் கொண்டாடுகிறோம். தம்பிக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பாடும் பறவைகளே பறைசாற்றுங்கள், உதயநிதிக்கு பிறந்த நாள். ஓடும் மேகங்களே உரக்கச் சொல்லுங்கள், உதயநிதிக்கு பிறந்த நாள். குந்தி குரலெடுத்து கூவுகிற குயில்களே கூவுங்கள், தம்பி உதயநிதிக்கு பிறந்த நாள். புள்ளி கலாபம் விரித்து ஆடுகிற மயில்களே அகவுங்கள், என் தம்பி உதயநிதிக்கு பிறந்த நாள். கரைக்கு ஏறுவதற்கு அலையாக கிளம்புகிறது, அந்த அலைகளுக்கு சொல்லுகிறேன், அலைகளை ஆரவாரம் செய்யுங்கள், என் தம்பி உதயநிதிக்கு பிறந்த நாள். கும்மாளம் போட்டு குதித்து கீழே விழுகின்ற குற்றாலமே கொட்டி முழக்கு, என் தம்பிக்கு உதயநிதிக்கு பிறந்த நாள். பிறந்த நாள் காணுகிற நாள் எங்களுக்கு சிறந்த நாள். அடுத்த தலைமுறைக்கு திராவிட இயக்கத்தை மடைமாற்ற வீகம் வகுக்கிறவன், விழிமூடாமல் இயங்குகிறவன், வியர்வை பாசனம் செய்கிறவன் உதயநிதி வெல்வான் என்பது வெளிப்படை. அவனுடைய உழைப்புதான் அதற்கு அடிப்படை என்பதை பதிவு செய்து, இன்னும் நான் பேச ஆரம்பித்தால் சபாநாயகருக்கு கட்டுப்படாத நான் சேகர்பாபுக்கும் கட்டுப்பட வேண்டிய நிலைமை இருப்பதால் விருப்பமில்லாமல் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.